வணக்கம். இந்த காட்டு யானை அரிசியை வச்சு ஒரு சக்கரை பொங்கல் செஞ்சு காட்ட போகிறேங்க. இந்த காட்டு யானை அரிசி சாப்பிட்றதுனால நமக்கு யானை பலம் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. இதுக்கு முதல்ல அரிசியை கழுவி காய வச்சு எடுத்து அதுக்கப்புறம் வாணலில் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். அந்த நாளில் யூஸ் பண்ண அரிசி தாங்க இது. நம்ம இந்த காலகட்டத்தில் மறந்துட்டோம். திருப்பி நாம் இதை தான் தேடி ஓடிட்டுருக்கோம். இப்போ நமக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வந்துட்டுருக்கிறதுனால இதை நம்ம வாரத்தில் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இதை ஆற வச்சுட்டு ஒன்றும் பாதியமாக மிக்சியில் போட்டு உடச்சி எடுத்துக்கணும். ஒரு கப் அரிசிக்கு கால் கப் பைத்தம்பருப்பு இதையும் போட்டு லேசாக வறுத்து எடுத்துக்கணும். ஆற வச்சு எடுத்ததை நொய் பதத்துக்கு உடச்சி எடுத்துக்கினாச்சு. இதை வந்து மூணு மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்ச நொய்யும் பாசிப்பருப்பும் நல்லா கழுவி எடுத்து குக்கரில் ஒரு ஏழு எட்டு விசில் விடணும். இன்னொரு பக்கம் ஒரு வாணலில் தண்ணி ஊற்றி அதே ஒன்றரை கப் அளவு வெல்லம் போட்டு நல்லா கொஞ்சம் கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கணும். இந்த காட்டு யானை அரிசி சாப்பிட்றதுனால என்னென்ன பலன்றதை பார்க்கலாம். புற்றுநோயை தடுக்கும், மலச்சிக்கல் பிரச்சனைகள்லாம் தீர்க்கும். அது மட்டும் இல்லாமல் பிபி சுகர் இருக்கவங்களுக்கு நல்ல கண்ட்ரோலில் வச்சுக்கிறது. நம் உடலில் உள்ள செல்கள் மற்றும் நரம்புகளை புத்துணர்வாக வைத்துக்கொள்ளும், ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். நான் மறந்துவிட்ட ஒன்று தான். நம்ம இதை வந்து இந்த காலகட்டத்தில் நம்ம இதை இதையும் வாரத்தில் ஒரு நாள் நம்ம இதை உபயோகித்து பலனை அடையலாம். இதை வந்து கஞ்சியாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் கொழுக்கட்டை, உப்புமா, பாயசம், சக்கரை பொங்கல் இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடலாம். நல்லா வெந்து வந்திருக்கு. எப்போதும் போல் ஸ்வீட் செய்யும்போது கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். காய்ச்சி வடிகட்டி எடுத்து வச்ச வெல்லத்தை சேர்த்துடலாம். அது கொதிச்சுட்டு இருக்கிற வரைக்கும் ஒரு வாணலில் நெய் விட்டு கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விசேஷ நாட்கள் வரும்போது பாயசமாகவோ சக்கரை பொங்கலாவோ செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். மற்ற நாளில் கஞ்சியாக நம்ம எடுத்துக்கலாம். ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி ஒரு கரெக்டான பதத்துக்கு வந்துடுது. நல்லா ஒரு ஹெல்த்தியான காட்டு யானம் சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடுது. நீங்களும் இதை போல் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நல்லா முந்திரி பருப்பை இது மேலே தூவி விட்டுடலாம். கூடவே கொஞ்சம் நெய்யும் போட்டுடலாம். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்குது. சாப்பிடணும் போல் இருக்குங்களா உங்களுக்கும்? நீங்களும் இதே போல் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.